ஜும்மாவுடைய குத்துபா என்பது ரொம்ப அசல். ஜும்மாவுடைய குத்துபாவிற்கு பிறகு வந்து அது ஜும்மாவே கிடையாது. அருமையான சகோதரி பெருமக்களே, ஏதோ கடமைக்கு செய்யக்கூடிய ஒன்றல்ல ஜும்மா. நான் அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஜும்மா சம்பந்தமா சில விஷயங்கள்லாம் நம்ம உடச்சு வெளிப்படையாக சில நேரங்களில் பேச முடியல, சங்கடமா இருக்கு, பேசக்கூடிய நமக்கும் சங்கடமா இருக்கு, கேட்கறவங்களுக்கும் சங்கடமா இருக்கு இல்லையா? அந்த சங்கடத்தை கருதி ரொம்ப பாலிசா சில செய்திகளை சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஒரு ஹதீஸு கடுமையான வார்த்தை, நான் சொல்லலை, ஹதீஸ்ல வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகமது ஷெரீஃபுடைய இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸ், அகமது ஷெரீஃபுடைய இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸ். பெருமானார் பேசுறாங்க, கானபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் தக்கல்லம யௌமல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாள்ல யார் பேசுறாரோ, மன் தக்கல்லம யௌமல் ஜும்ஆ வல் இமாமு யஹ்திபு, இமாம் குத்துபா செய்யும் பொழுது யார் பேசிக் கொண்டிருக்கிறாரோ, பெருமானார் சொல்ற வார்த்தை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கடினமாக தான் இருக்கும், பொறுத்து கொள்ளுங்கள், என்னுடைய வார்த்தை இல்லை. கமசலில் ஹிமார், அவன் கழுதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இமாம் குத்துபா செய்யும் பொழுது பேசுறவனுக்கு பேர் என்ன? கமசலில் ஹிமார். தபரானிக்கு ஷரீஃப்ல நான் அகமது ஷரீஃப்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸா இந்த ஹதீஸ் இருக்கிறது. வல்லதி யகூலு லஹு அன்சீத், ரெண்டு பேர் பேசுறாங்க, மூணாவது ஒருத்தர் பார்க்கிறார், என்ன அவர் குத்துபாவுடைய நேரத்தில் பேசுறான்னு கூப்பிட்டு கொஞ்சம் அமைதியாருன்றார். என்ன சொல்றாரு? அமைதியாருன்னு சொல்றார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லைஸ லஹு ஜும்மா, இவருக்கு ஜும்மாவே கிடையாதுன்றாங்க. நான் என்னங்க பண்ணேன்? ரெண்டு பேர் பேசுனாங்க, பேசுறத வேணாம்னு சொன்னேன், நான் சொல்லல, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பேசுறவன் கழுத, எப்படி பேசுறவன் கழுத, பேசுறவனை பார்த்து பேசாதன்னு சொல்றவன் அவனுக்கு ஜும்மா இல்லைன்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எந்த அளவுக்கு குத்பா மதிக்கப்பட வேண்டும், குத்பாவை நம்ம எப்படி பார்க்கணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம் ஷரீஃபுடைய ஒரு ஹதீஸ் எட்நூத்தி ஐம்பத்தி ஓராவது ஹதீஸா பதிவு செய்யப்படுகிறது. அதே அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, இதா குல்த லி சாஹிபிக, இதா குல்த லி சாஹிபிக அன்சித் வல் இமாம் யக்திப், இமாம் குத்பா செய்யும் பொழுது பேசுற ரெண்டு பேரை பார்த்து நீ பேசாதன்னு ஒருத்தர் சொன்னா, அன்சித் அமைதியார்னு ஒருத்தர் சொன்னா, வாயில சொன்னாலும் சரி செய்கையில சொன்னாலும் சரி, ஃபக்கது லகவுத, அவருக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ ஜும்மாவை வீணடித்து விட்டாய். மார்க்கம் சார்ந்த விஷயங்களை கூட பேச அனுமதி இல்லை. குத்பா ஓதும்போது நம்மளால அந்த முசாஃபா செய்வார், வந்து அத்தர் கொடுக்கிறது இல்லைங்க, சுன்னத்து தானே, அங்கெல்லாம் சுன்னத்து கிடையாது. குத்பா ஒரு மரியாதையா வந்து உட்கார்ந்துறதா குத்பாவுக்கு செய்யக்கூடிய மரியாதை, குத்பாவுக்கு செய்யக்கூடிய மரியாதை. இப்னு ஹப்பான் என்ற கிதாப் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, உபை இப்னு கஅப்னு ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் குத்பா ஓதி கொண்டிருக்கிறாங்க. இவர் குத்பாவை கேட்டு இருக்காரு. வர்றது இப்னு மஸ்ஊத் ஒரு சஹாபி, ரெண்டு பேருமே பெரும் சஹாபாக்கள் தான், நம்மள மாதிரி நினைச்ச கூடாது. உபை இப்னு கஅப்ன்ற சஹாபிட்ட இப்னு மஸ்ஊத் வராங்க, வந்து ரசூல் அவர் பக்கத்துல உட்கார்றாங்க. ரசூலுல்லாஹ் பயான்ல ஒரு சூரா ஓதுறாங்க, தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷையின் ஷையின் கதீர், சூரா தபாரக் இல்லையா, இந்த வசனத்துடைய முதல் ஆயத்தை ஓதி பயான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த சஹாபி இப்னு மசூத் பக்கத்துல இருக்கக்கூடிய உபை இப்னு கேட்டாரு, உபை இப்னு காபிட்ட கேட்டாரு. அவரு குர்ஆன்ல ரொம்ப தேர்ந்த சஹாபி. உபை இப்னு காபு ரொம்ப பிரம்மாண்டமான சஹாபி, குர்ஆன் சார்ந்து. அவர் உபை இப்னு காபு சம்பந்தமா தனி செய்தி பேசலாம், அவருக்கும் குர்ஆனுக்குமான தொடர்புன்னு சொல்லி அது வாய்ப்பு இருக்கும்போது இன்ஷா அல்லாஹ் பேசலாம். அவர்கிட்ட கேட்கிறாரு, இந்த சூரா எப்ப இறங்குச்சுன்னு கேட்டார். செய்தி புரியுதா? குடும்பத்தை பத்தி பேசல, வியாபாரத்தை பத்தி பேசல, வேற பிரச்சனையை பத்தி பேசல. ரசூலுல்லாஹ் ஓதுற ஆயத்து இந்த சூரா எப்போ இறங்குச்சுன்னு கேட்டாரு. அவர் சொ- அவர் பதிலே சொல்லல. அதாவது குத்பாவுடைய நேரத்துல பேசக்கூடாது. யாராவது உங்கள்கிட்ட பேசுனா பதிலே சொல்லாதீங்க. நம்மளை கிறுக்குன்னு சொல்லுவான், சொல்லிட்டு போறான். சில நேரத்தில் பதில் சொல்லாட்டி கோவம் வரும். நம்ம ஒருத்தர் பேசும்போது பதில் சொல்லாட்டி கோவம் வரும். அவர் கோபப்பட்டாலும் பரவாயில்லை, வெளியே போய் சொல்லுங்க, இங்க பதில் சொல்லக்கூடாது. அவர் பதில் சொல்லல, வெளியே போய் சொன்னாரு. பெருமானார் அவர் சொன்ன வார்த்தை, இன்னக்க லம் தஹது மாதா ஜும்மா, அப்பா நீ தொழுத ஜும்மாவே கூடாதுன்ட்டார். என்னது, நீ நம்ம கூட ஜும்மாவே தொழுவலன்ட்டார். அவருக்கு ஒரே சங்கடமா போயிடுச்சு. என்னடா அது, ஒரு கேள்வி கேட்டோம், மார்க்கம் சார்ந்த ஒரு கேள்வி கேட்டோம், இந்த கேள்விக்கு இப்படி ஒரு வார்த்தையா? அவர் நேரா ரசூல்லாட்ட வந்துட்டாங்க. யார் ரசூலுல்லாஹ், இவன் நீ குத்பா செய்யும் போது ஒரு சூரா ஓதுனீங்க, அந்த சூரா சம்பந்தமா சில செய்தியை அவர்கிட்ட கேட்டேன், அவர் பார்த்து நீ ஜும்மாவே தொழுவலன்றாரு, என்ன சொல்றீங்க? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஒரே வார்த்தை. ரசூலுல்லாஹ் வளவலன்னு பேச மாட்டாங்க, ஒரே வார்த்தை, சதக்க உபை இப்னு கஅப், அவ்வளவுதான். உபை இப்னு கஅப் உண்மையை சொல்லிட்டார். புரியுதா? ரசூலுல்லாஹ் சொல்ல சங்கடப்பட்டாங்க. ஆமா, நீ தொழுத ஜும்மா ஜும்மா இல்லைன்னு சொல்ல சங்கடப்பட்டாங்களோ என்னமோ தெரியல. உபை இப்னு கஅப் என்ன சொன்னாரோ அது உண்மைதான். ஜும்மாவுடைய குத்பாவின் போது மார்க்கம் சார்ந்த விஷயங்களை பேசுவதற்கு கூட மார்க்கம் அனுமதிக்கவில்லை. ஃபக்கத லகவுத்த, பெருமானாருடைய வார்த்தை. கண்ணியமான சகோதரர் மக்களே, இப்படி குத்பா சம்பந்தமாக நிறைய செய்திகள். ஜும்மாவுடைய அசலே குத்பா தான்.